நண்பர்களே, நிறைய விஷயங்கள் உணவு சார்ந்த விஷயங்களில் அக்கறை சற்று குறைந்திருக்கிறது. அந்த அக்கறை குறைந்ததுக்கு காரணம் எல்லாரும் ருசிக்கு பின்னால் போனதுனால்தான். பசியோடு இருந்த காலம் குறைந்திருக்கிறது. அது நம்முடைய அரசும் நம்முடைய சமூகத்தினுடைய வளர்ச்சியும் ஒரு காரணம் பசி குறைந்ததற்கு. நான்லாம் சின்ன பிள்ளையில படிக்கும்போது இரவுல எங்கள் தெருவில் யாசகம் கேட்க வருவாங்க. பழசு இருந்தா போடுங்கம்மா. இன்றைக்கு அது இல்லை. இன்றைக்கு தெருக்களில் அது இல்லை. மிக மிக மகிழ்ச்சி. நம் அரசு தொடர்ந்து 50 வருஷமா 40 வருஷமா தொடர்ச்சியாக இலவச அரிசியை கொடுத்து ஒருவேளை சாப்பிடுவதற்கு அவர் சங்கடப்படக்கூடாது என்று கொடுத்ததுனாலதான் இன்றைக்கு அந்த யாசகம் என்கிற நிலைமை இல்லை. சில பேர் எங்களிடம் பேசுவாங்க, இலவசம் எதுக்குங்க, தேவையில்லாம இலவசம் கொடுத்தா எல்லாத்தையும் கெடுக்கிறீங்க. நான் அறிவு இல்லாதவர்கள். எத்தனை பேர் பசியோடு இருப்பவர்களை அது பாதுகாத்திருப்பவர்கள் இருக்கிறது என்பது இதை கொண்டு வந்தவர்களுக்கு தெரியும். இன்றைக்கும் அதனுடைய தேவை சில இடங்களில் இருப்பதால் தான் இலவசங்கள் தேவைப்படுகின்றன. அந்த பசியிலிருந்து இங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள் என்னால் சொல்ல முடியும், 95% பிள்ளைகளுக்கு பசி என்கிற ஒரு விஷயம், எனக்கு வயிற்று பசியால் நான் துவண்டு கொண்டிருக்கிறேன் என்று யாரும் சொல்ல முடியாது. ஒருவேளை உணவு கொடுப்பதற்காக பல்வேறு சலுகைகளோடு உணவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு. ஆனால் ருசிக்குள் அடிமைப்படக்கூடாது. ருசி என்கிற விஷயம் விழா காலங்களில் சில மகிழ்ச்சியான காலங்களில் நாம் நம் சமூகம் கொண்டாடியது. ஆனால் தினம் தினம் நான் சாப்பிட்றதெல்லாம் ருசியா இருக்கணும், ஒவ்வொரு வேளை ருசியா இருக்கணுங்கிற மனோபாவத்தின்னா வணிக கண்ணிகள் நம்மோடு வந்து நிற்குது. தினம் ராத்திரி ஆனா ஸ்விக்கியில சொமேட்டோல எல்லாரும் ஆர்டர் போடுறான். வீட்டில இருந்து ஆப்பை வாங்கி நான் நைட் என்ன உங்க வீட்டில் நைட்டில் உப்புமா வா, அப்போ வா நீயே உப்புமா சாப்பிட்டுக்கோ, நான் ஏதாவது ஆர்டர் பண்ணிக்கிறேன். இது சென்னை மாதிரியான நகர்ப்புறத்தில் மிகப்பெரிய அளவில் இருக்குது. இங்கே எவ்வளோ தூரம்னு தெரியல, சென்னையில் மிக அதிகம். உப்புமாலாம் நான் சாப்பிட மாட்டேன், நான் எனக்கு வேண்டியது. அவன் என்ன போய் உப்புமா சாப்பிடலன்னா அதுக்கு பதிலாக இட்லியா வாங்க போகிறான். அவன் போய் ஸ்பகெட்டி கிடைக்குமா, பாஸ்தா கிடைக்குமா, கிராவியோல் பாஸ்தா இருக்குமா, அப்படிதான் அவன் ஆர்டர் பண்ணுறான். இவன் ஆர்டர் பண்ண போனவொடனே ஃபோனை எடுத்த உடனே இவன் போய் சரி உளுந்த வடை சாப்பிடலான்னு போட்டால் ஃபோன் என்ன சொல்லும், டே உளுந்த வடை வேணாண்டா, உளுந்த வடை மாதிரியே டோனட் நான் வச்சுருக்கேன் வேணுமா அப்படின்னு கேட்கும். இதுவும் வடை மாதிரியே இருக்குது, ஆனால் இது நல்லா ஸ்வீட்டாக இருக்குது. ஏர்போர்ட்டில் என்றைக்கோ பார்த்தோம், ஆனால் அது 150 ரூபா சொன்னால் இங்கே ஸ்விக்கியில் அது 50 ரூபாய்க்கு கொடுக்குறானே, நம்ம வாங்கலாமான்னு ஒரு இதெல்லாம் மைக்ரோ செகண்ட்ஸில் நடக்கும். சரி சரி வேணாம்பா, சர்க்கரையெல்லாம் வேணான்னு சிவராம் சொல்லியிருக்காரு, நம்ம பேசாமல் வடையை வாங்கிடலான்னு ஒரு செகண்ட் நினைக்கிறதுக்குள்ளே திரும்ப ஆப் சொல்லும், இவன் கான்டாக்ட் லிஸ்ட்டில் இருக்க, உன் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் போன வாரம் இது வாங்கியிருக்காங்க, நீ வாங்கலையா அப்படின்னு அது கேட்கும். உடனே அடுத்த செகண்டில் இவன் அந்த உணவுக்குள்ளே போகக்கூடிய வணிகம் உன்னை எப்படியாவது குப்பை உணவை சாப்பிடச் சொல்லி இழுத்து கொண்டே இருக்கும். உன் ருசியை காட்டி காட்டி இழுத்து கொண்டிருக்கும். நண்பர்களே, இப்படியான குப்பை உணவுகள் தான் எங்கேயோ இளம் வயதில் சர்க்கரை வியாதியையும் இளம் வயதில் புற்றுநோய்களையும் விதைக்கக்கூடியதாக வந்திருக்கிறது. ஏராளமான பெண்கள் இருக்கீங்க, நீங்கள் கவனித்து கேட்க வேண்டிய விஷயம். நான் சித்த மருத்துவ கல்லூரியில் படிக்கிற காலத்துல, நான் 35 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கேள்வி உண்டு.
Who are susceptible and vulnerable for breast cancer? மார்பக புற்றுநோய் எந்த பெண்களுக்கு வரும்னு ஒரு கேள்வி வரும். ரெண்டே பதில் தான். 100 மதிப்பெண் வாங்குறதுக்கு ரெண்டே பதில் தான். Nuns and non lactating mothers. ஏதாவது ஒரு காரணத்தால் திருமணம் செய்யாமல் பாலூட்டுவதற்கான சாத்தியம் இல்லாமல் போகக்கூடிய பெண்களினுடைய முதுமைக்கும், அந்த முதுமையில் ஒருவேளை அவர்களுடைய மரபில் அந்த கூறு இருந்தால் அவங்களுக்கு வரலாம், அப்படிதான் படித்தோம். ஆனால் இன்றைக்கு பெண்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டியது, இன்னைக்கு நேஷனல் கேன்சர் ரெஜிஸ்ட்ரியில பார்த்தா பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோய்கள்ல கால் பங்கு 25% மார்பக புற்றுநோய். அதுவும் 30-இலிருந்து 35 வயதுக்குள்ளாக இருக்கிற பாலூட்டி கொண்டிருக்கிற பெண்களுக்கு வருது. என்ன ஆச்சு? 35 வருஷத்துக்கு முன்னாடி நான் லாக்டேட்டிங் மதர்ஸுக்கு தான் வரும்னு படிச்சது, இன்னைக்கு லாக்டேட்டிங் மதர்ஸுக்கு வருது அப்படின்னா என்ன நடக்கிறது? நண்பர்களே, நம் உணவு மாறியதும் சூழல் மாறியதும் மிக மிக முக்கியமான காரணம். சூழலில் நடக்கக்கூடிய வன்முறைகளையும் சூழலில் நடக்கக்கூடிய மாசுக்களை நாம் எல்லோரும் சேர்ந்து தான் மாத்துறோம். இந்த தீபாவளி அன்னைக்கு பயங்கரமா எங்க வீட்டுக்கு பக்கத்துல வெடி போட்டு தள்ளிட்டு இருந்தாங்க. அரசாங்கம் மிகச்சரியா 1 மணி நேரம் தான் வெடி வெடிக்க வேண்டும் என்று நீதிமன்றமும் கொடுத்துருக்கு. ஆனா இவங்க வெடி போட்டுட்டே இருக்காங்க. சத்தத்துல நான் வாகனத்தை எடுக்கிறேன், வெளியே வந்து ஒரே புகை மூட்டமா இருக்கு. திரும்ப வண்டியை நிறுத்திட்டு வீட்டுக்குள்ள வந்து என் ஃபோன்லேயே இப்போ வந்து ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் பார்க்கலாம். ஃபோன் எடுத்து ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் பார்த்தா 1015. 50க்கு மேலே போகக்கூடாது, 50 வரைக்கும் தான் வாழ்வதற்கு தகுதியான இடம். 150க்கு மேலே போனால் ஹசார்டஸ் அப்படின்னு சொல்லுது. ஆனால் தீபாவளி அன்னைக்கு சாயந்தரத்தில் 1100 இருக்கு. மறுநாள் காலையில் அத்தனை ஆல பேப்பர்லேயும் போட்டிருக்கான். என்ன போட்டிருக்கான்? நேற்று இரவு புகை மூட்டத்தோடு நீங்கள் நடந்திருந்தீர்கள் என்றால் ஒரு நாளைக்கு 85 புகை நீங்கள் எடுத்த மாதிரி 85 சிகரெட் குடிச்சதுக்கு சமம்னு. எவ்வளவு பெரிய தப்பு. கொண்டாடட்டும், தீபாவளி ஒரு திருநாள், நம்ம எல்லாரும் கொண்டாடுறது, மகிழ்றது, நண்பர்களையும் உறவுகளையும் வாழ்த்து சொல்லி வணங்கி புது ஆடை பண்ணி அதெல்லாம் கொண்டாடட்டும். ஆனால் இப்படியான புகையை வெடித்து தான் கொண்டாடணுமா? யாரோ ஒருவனுக்கு நுரையீரலில் நோயை கொடுக்கிறதும் யாரோ ஒருத்தருக்கு வந்து ஒரு புற்றுநோயை விதைப்பதற்கும் நாம் காரணமாக இருக்கலாமா? கொஞ்சம் யோசிக்க வேண்டும் நண்பர்களே. நமக்கு சிவிக் சென்ஸ் ரொம்ப குறைந்திருக்கிறது. அன்றைக்கு வள்ளுவன் சொன்ன சிவிக் சென்ஸ் இன்னைக்கு நம்மகிட்ட இல்லை. இவ்வளோ வளர்ந்திருக்கிறோம், இவ்வளோ பெரியதா இருந்திருக்கோம், இவ்வளோ படிச்சிருக்கிறோம். ஒரு அரசு ஒரு சட்டம் இடுகிறது என்றால் அதை பாதுகாப்பாக நான் தொடர்ந்து அதில் தான் பயணிப்பேன் என்கிற கருத்து நமக்கு இருக்கணும். நண்பர்களே, ஒரு பெரிய நீண்ட அறிவார்ந்த சமூகத்தினுடைய எச்சங்களாக நாம் எல்லாம் உட்கார்ந்திருக்கிறோம். அந்த அறிவார்ந்த சமூகம் சொன்னதையும் இன்றைக்கு இந்த கலாம், நம்மாழ்வார் மாதிரி போன்ற அறிஞர்கள் சொன்னதையும் இணைத்து வளரக்கூடிய ஒரு சமூகமாக நாம் மேலோங்கி வர வேண்டும்.